அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளை, இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 58. யுகமுடிவுக்கான நேரம் வந்தேதீரும், இந்த உலகம் அழிக்கப்பட்டே தீரும் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாக திருமறையில் சொல்லி காட்டுகிறான். மனிதர்களே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். உங்களை மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் பின்னர் கருவுற்ற சினைமுட்டையாலும் பின்னர் முழுமைப்படுத்தப்பட்டதும் முழுமைப்படுத்தப்படாததுமான தசை கட்டியாலும் படைத்தோம். நாம் நாடியதை கருவறைகளில் குறிப்பிட்ட காலம் வரை நிலை பெற செய்கிறோம். பின்னர் உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்னர் நீங்கள் பருவத்தை அடைகிறீர்கள். உங்களில் கைப்பற்றப்படுவோரும் உள்ளனர். அறிந்த பின் எதையும் அறியாமல் போவதற்காக தள்ளாத வயது வரை கொண்டு செல்லப்படுவோரும் உங்களில் உள்ளனர். பூமியை வறண்டதாக காண்கிறீர். அதன் மீது நாம் தண்ணீரை இறக்கும்போது அது செழித்து வளர்ந்து அழகான ஒவ்வொரு வகையான தாவரங்களையும் முளைக்கச் செய்கிறது. அல்லாஹ்வே உண்மையானவன் என்பதும், அவன் இறந்தோரை உயிர்ப்பிப்பான் என்பதும், அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்பதுமே இதற்கு காரணம். யுகமுடிவு நேரம் வந்தேதீரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மண்ணறைகளில் உள்ளவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான் என்று 22வது அத்தியாயத்தில் 5, 6, 7 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ் எதற்காக இந்த உலகத்தை படைத்தான், இங்கே என்னென்ன நிகழும், அவன் எப்படி படைத்தான் என்பதையெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம், நல்ல கை கால் வளமோடு இருக்கிறோம், நம்ம வாழ்வதற்கு வசதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் தோன்றித்தனமாக இறைவனுடைய அச்சமின்றி, இறைவனை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இன்றி இந்த உலகத்திலே வாழ்ந்தோமையானால் மறுமையில மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். மனிதர்களே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம் என்று கன்னத்தில் அரைஞ்சி நம்மளை செவிசார்க்க செய்து அற்புதமான அறிவுரைகளை அவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். நாம தன்னால வந்துடல, நம்மை எப்படி படைத்தோம் என்பதை அணு அணுவாக அங்குலம் அங்குலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான், நினைவுறுத்துகிறான்.